Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி மோகனா சமையல் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2 முட்டை இருந்தால் போதுங்க, குயிக்காக சாதத்துக்கு சூப்பரான side dish recipe செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோவை டீட்டெயிலாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடயே 2 மிளகாய், வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். 2 தக்காளியும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. இதெல்லாம் நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சிடலாம். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் கடுகு உளுந்து போட்டுடலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூடவே சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்த பிறகு நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதோட நம்ம கீறி வச்ச வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டே இருங்க. கூட மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு இதை தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரம் குயிக்காக குக் ஆயிரும். பாருங்கள், இது கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் கூடவே நல்லா முக்கால் பதம் வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துருங்க. இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கறி மசால் தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரியே கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி தக்காளி அது கூட நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு வேக விட்டுருங்க. உங்களில் யாருக்கும் முட்டைனாவே ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்து வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு நமக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு முட்டை ஆட் பண்ணிடுறேன். நீங்களும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டா போதும். இப்போ 2 முட்டையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இந்த 2 முட்டையும் ஆட் பண்ணதுக்கு மேலே பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மேலேயே பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், அப்பப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிருதான்னு. அவ்வளோதாங்க. பாருங்கள், 10 மினிட்ஸில் சூப்பராக குக் ஆகிடுச்சு. நம்மளோட
ரெடி ஆகிடுச்சு நம்மளோட half boil thokku. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனைக்காக நம்ம புதினா தலையை தூவிக்கலாம்.
வாசத்திற்காக அவ்வளோதாங்க.
இப்போது
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை சாதத்தோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ டேஸ்ட்டாக டெம்டிங்காக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.